ஹை காய்ஸ், நாம ட்ரெண்டிங் ஜாப் சேனல்ல இன்னைக்கு அவசரமாக வந்த வேலைவாய்ப்பு தான் பார்க்க போறோம். இது விண்ணப்பிக்கிறதுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நாட்கள் குறைவாக உள்ளது. ஸோ நீங்கள் விண்ணப்பிச்சு இந்த ஜாப் கிடைச்சுன்னா உங்களுக்கு 35,000 ரூபாய் பேசிக்கான சம்பளம் கிடைக்கும். சத்தமே இல்லாமல் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குங்க. நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட வேலைவாய்ப்பு தான் நான் சொல்ல போறேன். இந்த மாதிரி ஜாப் ட்ரை பண்ண கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஏன்னா பல பேத்துக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததே தெரியாதுங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா தேடி தேடி பார்க்கும்போது தான் தெரியுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எப்படி வந்ததுன்னே தெரியாது. ஏன்னா எந்த ஒரு இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட மாட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் விட்டதே ஒரு 10 நாள் இல்லைன்னா ஒரு 7 நாள் அதுக்குள்ளே விண்ணப்பிக்க சொல்லுவாங்க. நம்ம டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே முடிஞ்சு போயிடும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நாள் இருக்குது, நீங்கள் விண்ணப்பித்தாலே வேலை உறுதி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஒரே ஒரு லைக் பண்ணிங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். அது என்னன்னு தான் பார்க்குறீங்க, ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பு வந்திருக்கு. இந்த பத்திரிகை செய்தி வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் வெளியிட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு இருக்குது. அது என்னன்னா மாவட்ட மகளிர் அதிகார மையம். அந்த மையத்தில் தான் உங்களுக்கு வேலை இருக்கும். அங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரினா பெண்கள் திட்டங்கள், பெண்களுக்கான திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அதே திட்டங்கள் சார்ந்த பணி, ஒருங்கிணைத்தல், பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கான திட்டம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு நீங்க ஏற்படுத்துறதுக்கான பணின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேற்படி மாவட்ட மகளிர் அதிகார மையத்தில் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பணியிடத்தை நிரப்பிடும் பொருட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தகுதியான விண்ணப்பதாரர் இருந்து அப்ளிகேஷன் வரவேற்கப்படுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, டிஸ்ட்ரிக்ட் மிஷன் கோஆர்டினேட்டர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் கோஆர்டினேட் பண்ண போறீங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஹை லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க 35,000 ரூபா. ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் கிராஜுவேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கிறாங்க. அந்த கிராஜுவேட்ல நீங்கள் என்ன படிச்சிருக்கணும், சோசியல் சயின்ஸ் இல்லைனா life science, nutrition, medicine, health management, social work, rural management, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் நீங்கள் படிச்சிருந்தீங்களா இந்த ஜாப் எலிஜிபிள். அதை விட கண்டிஷன் 3 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வித் இல்லை கவர்மெண்ட்லேயோ இல்லை நான் கவர்மெண்ட்லேயோ ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும் ரிலேட்டட் டொமைன் இந்த மாதிரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளமாக உங்களுக்கு 35,000 ரூபா கொடுக்குறாங்க நண்பா, மிஸ் பண்ணிடாதீங்க. இதற்கான விண்ணப்ப படிவம் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் எல்லாமே ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்ல இருக்கு. நீங்கள் அதெல்லாம் டவுன்லோட் செஞ்சுக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. டவுன்லோட் செஞ்சு நீங்கள் விண்ணப்பிக்க விருப்பமுள்ள தகுதியான நபர் வந்து பார்த்தீங்கன்னா சுய விவரங்களை விண்ணப்ப படிவத்தோட பூர்த்தி செஞ்சு, விண்ணப்ப படிவம் இருக்கு அதை பூர்த்தி செஞ்சு 10/2/2026 அன்னைக்கு மாலையில் வந்து பார்த்தீங்கன்னா 5 மணிக்குள்ள நீங்கள் மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், 4வது தளம், சி பிளாக்கு, ராணிப்பேட்டை மாவட்டம் 632403 இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேர்லையும் கொண்டு போய் கொடுக்கலாம், இல்லை தபால் மூலியமாகவும் கொண்டு போய் கொடுக்கலாம்னு சொல்லி கொடுக்குறாங்க. தபால் மூலமாகவும் நீங்கள் விண்ணப்பங்களை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்தது இப்போ வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். நோட்டிஃபிகேஷனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாள் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பக்கமாக விட்டுருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியல, இப்போ தான் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஜாப் கிடைச்சா உங்களுக்கு 35,000 ரூபா சம்பளம். இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட்டு, உங்களுக்கு 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப படிவம் போஸ்ட் செய்ய தெரியலனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலும் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறதுங்க. ஒரே ஒரு லைக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.